இந்த பாம்பை வந்து நம்ம வெடிக்க வைக்க போறோங்க. கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடா.
இல்லை மருந்து திணிச்சாச்சு. இது வந்து வெடி.
இது வெடிக்க போகுது, எப்படி வெடிக்குன்னு மட்டும் பார்க்கலாம்.
இப்போ நம்ம எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வில்லேஜில் இருக்கோம். இங்கே வந்து என் தம்பியோட தோட்டத்தில் வந்துருக்கோம். எதுக்காக வந்தோம்னா நம்ம வந்து சின்ன வயசுல வந்து ஒரு வெடி தேங்காய் போட்டு சாப்பிட்ருப்போம். அது வந்து 90 கிட்ஸோட ஃபேவரட் தேங்காய், வெடி தேங்காய்னே சொல்லலாம். அந்த வந்து நாங்கள் ட்ரை பண்ணலாம், ரொம்ப நாளாச்சு. சின்ன வயசுல ட்ரை பண்ணு, ஃபஸ்ட்டு அதை ட்ரை பண்ணி நம்ம சாப்பிட்லான்ட்டு அவங்க வீட்டுக்கு தான் வந்து, அவங்க வீட்டு பின்னாடி தான் தென்னந்தோப்பு. வாங்க நம்ம போகலாம். நம்ம வந்து தோட்டத்தை வந்து மரத்துல தான் ஆட்டோமேட்டிக்காக கீழே வந்துருக்கோம். அது அதுவாகவே உதிர்ந்து கீழே விழுதான். அந்த தேங்காய் எடுத்தா நம்ம வந்து வெடி தேங்காய் ரெடி பண்ண போகிறோம். அதான் வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். தேங்காய் தேவை தான் நம்ம உள்ள போயிட்டு இருக்கோம். வாங்க, இந்த மரத்துக்கு கீழே இருக்குமோ கிடக்கா? அடா அடா போகுது, நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்தா தெரியும். தேங்காய் வந்துட்டு இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக மேலேருந்து உதிர்ந்த தேங்காய் இது. இது வந்து கொஞ்சம் அதுவா மரத்துலேருந்து முதிர்வடைஞ்சு அதாக கீழே விழுகும். இந்த தேங்காய் வந்து ஹெல்த்தியான தேங்காய். இதில் நம்ம ட்ரை பண்ணலாம். இன்னொரு தேங்காய், ரெண்டு தேங்காயில் போடலாம். போடா. ஒரு ஃபார்முக்கு தான் தெரியும் மாடு வச்சுக்கிறது, வளர்க்குறது. அது வீட்டில் ஒரு பிள்ளை மாதிரி. சின்ன வயசுல வந்து நானும் உங்கள் வீட்டிலாம் தங்கியிருக்கேன். இந்த மாதிரி மாட்டை வந்து மாட்டி கட்டுறது, மாட்டு புல் எடுக்கிறது எல்லா வேலையும் நானும் பார்த்துருந்தான். நானும் ஆக்சுவலாக வில்லேஜில் இருந்துட்டு நார்மலாக சிட்டி கல்ச்சரையும் பார்த்தாச்சு. மறுபடியும் வில்லேஜ் கல்ச்சர் இப்போ நான் விரும்புகிறேன். மாட்டே மாட்டி கட்ட போகிறோம். எத்தனை மாட்டு இருக்கு மொத்தம்? நல்ல சூழலுங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வருஷ நாட்டில் வந்து மலையை ஒட்டி தான் அந்த ஏரியா பூராமே. பாருங்க, அமைதியான சூழ்நிலை, கிளைமேட்டும் பாருங்க செம்மையா இருக்கு. இயற்கை சூழ்நிலை இந்த மாதிரி மாடுலாம் வச்சுக்கிட்டு கரெக்டாக சொல்லிடு தம்பி. முக்கா பருப்பு இது வெயிட் தாங்காம அதான் விழுந்துதான். இது வந்தாங்க முதிர்ச்சி அடைஞ்சு மரத்துலேருந்து அதான் விழுந்துருக்கு. இதுதான் ஹெல்த்தியான தேங்காய்னு சொல்லலாம். ஏன்னா அது ஆட்டோமேட்டிக்காக மரத்துல வந்து அதுவாக வந்து நல்லா விளைஞ்சு அதுவாக முதிர்ச்சி அடைஞ்சு விழுகும். இந்த தேங்காய் வந்துட்டு நம்ம டேரெக்டாக சாப்பிட்டா ஹெல்த்தி இருக்கும். கரெக்டாக வந்து இதெல்லாம் இப்போ குடோன்னு போய் அதை வந்து உரிச்சு காயை உரிச்சு நம்ம கடைக்கு வந்து கடையில் நம்ம வாங்கி சமைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 டேஸ் ஆகிடும். அந்த 20 டேஸில் வந்துட்டு தேங்காய் வந்து கொஞ்சம் மாறிக்கலாம், ஹெல்த்தி மாறிக்கலாம். ஆனால் அது வந்து ஃப்ரெஷ்ஷான தேங்காய். அது வந்து கொஞ்சம் 20 நாள் கழிச்சு கிடைக்கிற தேங்காய்னு வைங்களேன், நீங்கள் வாங்குற தேங்காய்லாம். இதுதான் வந்து ஃப்ரெஷ்ஷான தேங்காய். இதை நம்ம வந்து ரெடி பண்ணால் இது வந்து நல்லாயிருக்கும். போகலாமாப்பா? தேங்காய் ரெண்டு தேங்காய் கிடச்சிச்சு. நம்ம வந்து வெடி தேங்காய் எப்படி பண்ண போகிறோம், தேவையான என்ன பொருள்னு சொல்லிடலாம். பாப்பா
வெடி தேங்காய் போட போறோம், வெடி தேங்காய் போட போறோம்.
இது வந்து நம்ம அருவாவில் உரிக்கலாம். ஆனால் நம்ம அருவா வச்சு உரிக்க போகிறது இல்லை. என்ன காரணம்னா, நான் வந்து சின்ன வயசுல வந்து தேங்காய் இந்த மாதிரி எடுத்து மேலே கல்லை தூக்கி போட்டால் உரிப்போம். அதை வந்து நம்ம ட்ரை பண்ண போகிறோம்.
அப்பதான் வெடி தேங்காய்க்கு அழகு. இப்போ அண்ணன் பார்த்தீங்கன்னா தேங்காய் உடைக்க போறாரு.
தேங்காய்
அண்ணன் உடனே
சின்ன வயசுல வந்து நம்ம வந்து கல்லை தூக்கி போட்டால் உடச்சிதான். கிட்டத்தட்ட வந்து ஒரு 12 வருஷத்துக்கு மேலே தான். என்னன்னா 12 13 வருஷம் மேலே இருக்கும்.
ஒரு 10 வருஷம் இருக்கேன்.
இதை வந்து கரெக்டாக
100க்கு 100 கரெக்டா அப்படிதான் உடச்சிருக்கா. அப்படியே தலைவன்
பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நாளாக பிடுங்க. இன்னொரு ட்ரிப்பு போடலாம்.
தேங்காயே இல்லை உள்ள.
இன்னொரு ட்ரிப்பு கூட சின்ன வயசுல வந்து அருவா இல்லாமல் நாங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுவோம். அதே மெத்தட் தான் அப்படின்னு ட்ரை பண்ணுறோம்.
ட்ரை பண்ணுவோம்.
கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கடா.
அது இதே சொல்லி ஒரு விவசாயி ஆயிருங்க, ஒரு அது கொஞ்சம் கொஞ்சம் உடங்கன்னு சொல்றது.
உணர்ச்சியில் வந்து நான் வந்து தேங்காய் உடச்சி விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அதை எடுத்து கொஞ்சம் திண்டுக்கலாம்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மறுபடியும் இன்னொரு தேங்காய் எடுத்துக்கலாம். அந்த தேங்காய் எடுத்தோம். தேங்காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட்டே வரேங்க. ரியலாக இருக்குது, நல்லா இருக்குது. உணர்ச்சியில் ஒரு தேங்காய் உடச்சிட்டோம், பரவாயில்ல. இன்னொரு தேங்காய் எடுத்து நம்ம உரிச்சிடலாம். அடுத்த தேங்காய் ட்ரை பண்ணுறோம். இது என்ன கண்டிஷன் தெரியல. சைடில் வச்சு இதுக்கு மேலே நான் ரிஸ்க் எடுக்க விரும்பல. கையில் நம்ம உரிச்சிடலாம். இப்படி தான் நான் குடிப்போம் சின்ன வயசில். பார்த்தா தெரியும், குடிச்சாச்சு. இத்தனைக்கு வந்து கல்லை போட்டால் குடிச்சுதான். அருவா வச்சா வேறு எந்த எக்யூப்மெண்ட்ஸ் வச்சா நம்ம வந்து தேங்காய் உரிக்கல. நம்ம வந்துட்டு இந்த இதை வந்து உரிச்சிடலாம். இதுதான் கண்ணுன்னுவாங்க. இது வந்து 3 கண்ணு இருக்கும். இந்த 3 கண்ணில் வந்து நம்ம ஒரு கண்ணை வந்துட்டு ட்ரில் பண்ணிட்டு நம்ம அதில் வந்துட்டு அதுக்கு தேவையான பொருளை வந்து உள்ளே நம்ம செலுத்திடலாம். இப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா வரும். அந்த இடத்துல பார்த்தா தெரியும். நம்ம அப்படியே எடுத்து விட்டுலாம் அதை. இப்போ வந்து நம்ம தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். பொரிகடலை, கடலப்பருப்பு, அப்புறம் வந்து மண்டவளம், அப்புறம் வந்து பிஸ்கட்டு. நம்ம வந்து சின்ன வயசு வந்து பிஸ்கட்டும் பொரிகடலையும் தான் அதிகமாக போட்டு நம்ம வந்து உள்ளே வந்து இதில் திணிச்சிட்டு நம்ம வந்து இதில் வந்து ஒரு குச்சி வச்சு அடைச்சி விட்டு நம்ம வந்து நெருப்பில் போட்டு நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இதை வந்து இதெல்லாம் நான் வந்து நல்லா தூளாக நறுக்கணும். தூளாக நறுக்கிட்டு அப்போ உள்ள அமுக்குற மாதிரி இருக்கும். வந்து நம்ம வந்து நொறுக்கிடலாம். வந்து நல்லா இந்த மாதிரி நசுக்கிடலாம். சின்ன வயசுல வந்து நாங்கள் வந்து கருங்கலை வச்சு தான் வந்து பூரா நொறுக்குவோம். நொறுக்கிட்டு அந்த சின்ன ஓட்டையில் வந்து எல்லாத்தையும் வந்து ஒரு கூம் ஷேப் அந்த ஒரு பேப்பரை சொல்லிட்டு அதுக்கு வந்து எல்லாத்தையும் உள்ளே போடுவோம். நம்ம வந்து நல்லா நொறுக்கிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து தொலியை நசுக்கிட்டு போட்டுக்கலாம். ஏன்னா தொலியை வந்து கொஞ்சம் மாதிரி கஷ்டம். தொலியை வந்து மாதிரி நசுக்கிட்டு போட்டோம்னா நல்லா இருக்கும்.
இந்த மாதிரி ஓட்டையை போட்டோம்னா தண்ணி கொஞ்சம் கூட இருக்கும். அதை வந்து கொஞ்சம் தண்ணி நம்ம கீழே ஊற்றிடலாம். அது ஒரு ஊற்றினா தான் வந்து இது எல்லாத்தையும் உள்ளே போடும்போது கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் அந்த பேப்பர் வச்சு போட முடியாட்டி இந்த மாதிரி பொறுமையாக தான் போட்டோம்னா வேறு ஆப்ஷனே கிடையாது. போட போட லேசாக இந்த மாதிரி லேசாக குத்தி விட்டுருவேன். உள்ளே விடும்போதே தெரியும் இந்த மாதிரி ஃபுல்லாகிடுச்சு. இல்லை மருந்து திணிச்சாச்சு. இது வந்து வெடிக்க வைக்கிறது தான் நம்மளோட அடுத்த கட்ட நடவடிக்கை. இந்த மாதிரி நம்ம ஸ்டிக்கர் ரெடி பண்ணி இந்த மாதிரி உள்ளே திணிச்சிடலாம். நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. இதை போய் நம்ம வந்து அப்படியே சுட வச்சு நம்ம எடுக்கிறது தான். இதை வந்து வெடிக்க வைக்க போகிறோம். வெடிக்க வைக்கிறது எப்படின்னு நான் சொல்கிறேன். எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மிஸ்டே பாருங்கள். அது மிஸ்ட்லாம் கிடையாதுங்க. பக்கத்து தோட்டத்தில் வந்து பற்ற வச்சுருக்காங்க. அந்த கரும்பு காட்டை வந்து பற்ற வச்சுருக்காங்க. அதோட புகை தான் வருது. நம்ம அந்த பக்கம் போய் நம்ம ரெடி பண்ணுவாங்க. பாம்பை வந்து நம்ம வந்து நெருப்புக்குள்ள போட போகிறோம். இது வெடிக்க போகுது. எப்படி வெடிக்குன்னு மட்டும் பார்க்கலாம்.
இதை வச்சு எவ்வளவு நேரம் ஆச்சு?
2 மணி நேரம் ஆகுது.
2 மணி நேரமா? ஏண்டா 2 மணி நேரமா நெருப்புல இருந்து வெடிக்காம இருக்கிறதுக்கு பேரு வெடிகுண்டா? இது வெறும் குண்டா?
ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. வெடி தேங்காய் கீழே போட்டு வெடிச்சிருச்சு. அதான் நம்ம வந்து நெருப்பை அணைச்சி விட்டுடலாம். இந்த ஹீட்டில் கொஞ்ச நேரம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் வெந்துடும். பார்த்தாலே தெரியும் தேங்காய் வெடித்து அந்த பால் வந்து பொங்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து எடுத்துகிட்டு போகலாம். அந்த குச்சி பிதுங்கிருச்சு. நம்ம நல்லா தான் சொல்லியிருந்தோம், குச்சி பிதுங்கிருச்சு. நம்ம எடுத்துகிட்டு போகலாம். பார்த்தாலே தெரியும் ஓரளவுக்கு நல்லாவே வெந்துருச்சு. நம்ம வந்து இப்போ எடுத்துகிட்டு போனோம்னா கரெக்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் ஆற வச்சு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். பூரா வெந்துருச்சு. பார்த்தா சூடாக்கனால வந்துட்டு நம்ம இந்த மாதிரி மட்டையை போட்டு தவிக்கலாம். அதோட மனம் வந்துட்டு தெரியுது. வாசனை வந்து அந்த தேங்காய் சரட்டை அந்த வெந்தது, அந்த தேனோட அந்த இது வாங்க பொங்குது. வாசனையே நல்லா இருக்கு. நம்ம போய் சாப்பிட்டு எப்படின்னு சொல்லுவோம். இது வந்து நம்ம வந்து மேலே இருக்க ஓடை மட்டும் தட்டி எடுக்கணும். நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு, டைம் வேறு ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம வந்து மேலே இருக்க ஓட்டை வந்து எடுக்கணும். அதனால் வந்து மேலே இதை தட்டி இந்த மாதிரி வந்துட்டு வந்துடும். நல்லா வெந்தால் மட்டும் அந்த மாதிரி வந்து தனியாக வரும். சரட்டை விட்டு பார்த்தா தெரியும். ப்ரௌன் கலரில் வந்து நல்லா வந்தால் மட்டும்தான் நம்ம வந்து அதை சாப்பிடும்போது நல்லா வந்துட்டு நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். சரி பரவாயில்ல, இது நல்லா தான் இருக்கும். நம்ம சாப்பிட்டதை பற்றி நம்ம ரிவ்யூ சொல்லிடலாம். அடுத்து எப்படி உள்ள வந்துக்குன்னு காட்டிடலாம்.
அப்படியே போக போக நாங்கள் கொஞ்சம் தண்ணி அதிகமாக விட்டனால
தண்ணியை குறைச்சிருக்குண்ணே.
தண்ணி கொஞ்சம் உடச்சிருக்குன்னா தண்ணி கொஞ்சம் நாங்கள் இருக்கட்டும்னு கொஞ்சம் வெந்து ஆவியாயிரும் பார்த்தா அதுவுமே வந்துட்டு ஆனால் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும் டேஸ்ட்டு.
புட்டு புட்டு மாதிரி மாமா.
சாப்பிட்டு பார்த்தலாம். இது நீங்கள் பார்க்க வந்து கொலக்கட்டையில் வந்துட்டு வைப்பீங்க அந்த மாதிரி தான் அருமையாக இருக்குது. இந்த ப்ரௌன் கலர் வந்தது வந்துட்டு அது ஒரு டேஸ்ட்டு வித்தியாசமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டு பார்த்து எப்படின்னு சொல்லுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாப்பா எடுத்து பாருங்க.